முருங்கை விதை தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த தொக்கு செய்கிறதுக்கு வந்து 4லேருந்து 5 முருங்கைக்காய் எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த சைஸில் வந்து நம்ம கட் பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ இதை நம்ம கட் பண்ண முருங்கைக்காய் வந்து குக்கரில் போட்டு வேக விட போகிறோம். பாருங்கள், அந்த குக்கருக்குள்ளே ஃபிட் ஆகிற மாதிரி தான் நான் கட் பண்ணியிருக்கேன் முருங்கைக்காவை. இந்த முருங்கைக்காய் வந்து முங்குற அளவு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. இப்போ வந்து முருங்கைக்காய் போட்டாச்சு. கல் உப்பு சேர்த்துருக்கேன் நான். உப்பு சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் வரைக்கும் நீங்கள் வச்சு எடுக்கணும். வச்சு எடுத்துட்டிங்கன்னா வச்சுட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இந்த சதையை வந்து பிரித்து எடுக்கணும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதோட சதைகளை வந்து நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி நம்ம வேக வச்ச முருங்கைக்காயிலேருந்து எல்லா சதையையும் கலெக்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எப்படி தொக்கு செய்யலாங்கிறதையும் பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து ஈஸியாக எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்னு காமிச்சிட்ருக்கேன் நான். இப்போ தொக்கு செய்கிறதுக்கு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா இருக்கும் இதுக்கு. அப்புறம் கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. போட்டு அது பொரிஞ்ச உடனே நம்ம என்ன சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு கப் அளவு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெள்ளைப்பூடு ஒரு 6 பூண்டுக்கிட்ட வந்து இதை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வதக்கி விடுறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன் நான். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்து கறிவேப்பிள்ளை சேர்த்துருக்கோம். கருவேப்பிள்ளை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. அதையும் சேர்த்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி எடுத்திருக்கோம். தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு தக்காளி கொஞ்சம் மீடியம்லேருந்து பெருசாக இருக்கிறதுக்குள்ள சைஸ் இருந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி இது மட்டும்தான் நான் வந்து மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ இதை போட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட போகிறோம். இந்த தக்காளி வந்து நல்லா மசிய நீங்கள் வதக்கி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அந்த விதையை வந்து நம்ம போட்டாச்சு. முருங்கை விதையை வேக வச்சு எடுத்து வச்சதை போட்டுட்டு இந்த மசாலாவில் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி இதை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த முருங்கைக்காய் வேக வச்ச அந்த தண்ணியவே தான் வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா கொதி வந்துருச்சு. கடைசியாக வந்து ஒரு லெமன் சைஸ் உள்ள புளியை வந்து ஊற வச்சு அதை வந்து சாறு எடுத்திருக்கேன் நான். அதை இருத்தி ஊற்றிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கொதிக்கட்டும். கடைசியாக ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் எல்லாம் வந்து கக்கி நல்லா வெளியில் வந்துருச்சு. நம்ம முருங்கை விதை தொக்கு வந்து ரெடி.